சென்ற தேர்தலுக்கு பிறகு பல பல விதமான அரசியல் சூழ்ச்சிகள், அரசியலில் புரட்டுக்கள், அரசியல் திருடுகள், அரசியல் சின்னத்தனங்கள், அவமானத்திற்கும் தமிழ்நாடு ஆளாகி இருந்தது. அவைகளை எதிர்ப்பதற்காக சட்டசபையில் ஒரு எதிர்க்கட்சி அமைத்துவிட்டு இந்த தொகுதியிலே ஜெயித்தாக சொல்லப்படுகிற எம்எல்ஏவின் உண்மை ஜெபம் எப்படி ஆகப் போகிறது என்று வாய்ப்பு ஏற்படுத்திவிட்ட பிறகு மீண்டும் உங்களை சந்திக்கிற பாக்கியம் அடியனுக்கு கிடைத்திருக்கிறது. இந்த தொகுதியின் தேர்தல் காங்கிரசுக்கு ஜெயம் என்று சொல்லிவிட முடியாது. ஏனென்று கேட்டால் இதில் என் பார்லிமெண்டரி தொகுதி தேர்தல் இந்தியாவின் கவனத்தை, உலகத்தின் கவனத்தை கவர்ந்து நின்றது. இந்த தொகுதியின் ஓட்டுகள் எண்ணப்பட்டு கொண்டிருந்த காலத்தில் மதுரையில் இதர தொகுதி பிரச்சாரம் நடந்து கொண்டிருந்தது. அதில் அடியேனும் பங்கெடுத்துக் கொண்டு இருந்தேன். அப்போது ராய்டர் செய்தி ஸ்தாபனத்தை சேர்ந்த ஒரு பிரபலஸ்தர் என்னை சந்தித்து என்னுடைய தொகுதியிலே பலாயிரக்கணக்கான ஓட்டுகள் வித்தியாசத்தில் போய்கொண்டு இருக்கிறது என்பதை கண்டு தமிழ்நாடு பூராவும் எதிர்ப்பு அணி அமைத்து அதற்காக வேலை செய்து கொண்டு இருக்கும் காலத்திலே ஒவ்வொரு தொகுதியிலும் அகில இந்திய தேசத்தை ஆளுகிற நேரு தன்னுடைய தொகுதிக்கு நேராக தன்னுடைய மகள் இந்திரா காந்தி தன்னுடைய சகோதரியிடம் நேரில் சென்று ஓட்டு கேட்டு ஜெயிக்க வேண்டி இருக்கும்போது என்னுடைய தொகுதி மக்களிடம் நான் நேரில் சென்று ஓட்டு கேட்காமலே அமோக வெற்றி அடைந்தது குறித்து சந்தோஷப்பட்டார். அவர் சொன்னார், ராய்டர் செய்தி ஸ்தாபனத்தின் சார்பாக என்னை சந்தித்து வந்தேன் என்று. நான் சொன்னேன், இந்த ஊர்வலத்தில் இந்த இடத்தில் வந்தால் நான் என்ன செய்ய முடியும், என்னுடைய வீட்டுக்கு வந்திருக்க கூடாதா என்று கேட்டேன். அதற்கு அவர் சொன்னார், ராய்டர் செய்தி ஸ்தாபனம் உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி அனுப்பியிருக்கிறது. அதில் இந்திய பிரதமர் மிகவும் சிரமப்பட்டு ஓட்டு வாங்கியிருக்கிறார்கள். நீங்கள் மக்கள் தங்கள் இஷ்டப்பட்டு ஓட்டு போடட்டும் என்று சொல்லிவிட்டீர்கள். இந்த நேர்மைக்காக ராய்டர் செய்தி ஸ்தாபனத்தின் சார்பாக நன்றி செலுத்த வந்திருக்கிறேன் என்று. இந்த ஒரு பெரிய புகழை, ஒரு தெய்வ தெய்வீக திருப்பணியை செய்து கொடுத்த மக்களுக்கு ஆண்டவன் அருள் புரிய வேண்டும் என்று பிரார்த்திக்கிறேன். இந்த தொகுதியின் வெற்றி அடியனுடைய வெற்றி மாத்திரமல்ல, இந்த தொகுதி மக்களின் வெற்றி, உலகத்தின் வெற்றி. ஏனென்று கேட்பீர்களானால், ஆண்டவன் கிருபையால் இரண்டாவது மகாயுத்த காலத்தில் ஆங்கிலேயனும் அமெரிக்கனும் செய்த சூழ்ச்சிக்கு ஆளாகி உலகம் சீர்குலைந்து உத்தமமான வீரர்கள் சரணாகதி அடைந்து மற்றும் மறைந்து வாழ வேண்டிய காலம் இந்த பனிரெண்டு வருஷம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு மே யுத்தம் முடிந்தது. இப்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு ஆகிறது. இன்று துரியோதனன் பரம்பரையாக போக்கிரிகளாக இருந்து காங்கிரஸ்காரர்கள் ஆள்கிறார்கள். துரியோதனன் ஆட்சியில் பலர் வதைக்கப்பட்டார்கள். இந்த நிலைமையிலே அந்த பனிரெண்டு வருஷம் நடந்தது.
அதற்கு பிறகு விராட பருவம் வந்தது. அதிலே மரப்பொந்திலே ஒளிந்து வைக்கப்பட்ட ஆயுதங்கள் எடுக்கப்பட்டன. அதன் பிறகு பாரத யுத்தம் தொடங்கியது. இந்த பிராந்தியத்தில் காங்கிரஸை தண்ணீர் விட்டு வளர்க்கவில்லை, ஆனால் கண்ணீர் விட்டு வளர்த்தோம். காமராஜருக்கு உடுத்துவதற்கு வேஷ்டி, ஓட்டராவதற்கு ஒரு வெள்ளாட்டை அடியேன் வாங்கி கொடுத்தேன். வி வி ராமசாமி காமராஜரை நிர்வாண நிர்வாணமாக விரட்டுகிற காலத்தில் அடியேன் காப்பாற்றி இருக்கிறேன். உடலுக்கு உணவு தந்து ஓட்டராவதற்கு வெள்ளாட்டை வாங்கி கொடுத்திருக்கிறேன் அடியேன். அந்த நபரின் கையிலே வந்திருக்கிறது தமிழ்நாட்டு அரசாங்கம். ஆளின் பெயரால், காசின் பெயரால் சாதாரண நபர்கள் எல்லாம் உத்தியோகத்திற்கும் திருட்டு நோட்டு அடிப்பவர்களுக்கும் அவரை சுற்றி இருக்கிறார்கள். வந்தே மாதரம் என்று சொல்லுகிற அவருடைய வாயிலே ஒன்றுக்கு இருக்க சொல்லி அதற்காக காசு கொடுத்தவர் முத்தையா செட்டியார். அவருக்கு காளை மாட்டு சீட்டு கொடுக்கிறார் காமராஜர். இவ்வளவு மானங்கட்ட முறையிலே போய்விட்டு அவர்கள் அகிம்சா மூர்த்திகள் என்று சொல்லிக் கொள்கிறார்கள். வந்தே மாதரம் என்று சொன்னவன் வாயை கோணி ஊசியை போட்டு தைத்த கோயம்புத்தூர் கவுண்டர்கள் பலர் இன்றைக்கு காங்கிரஸ் டிக்கெட் பெற்று வெற்றி பெற்றிருக்கிறார்கள். எந்தெந்த நபர் காங்கிரசுக்கு துரோகம் செய்தாரோ, எந்தெந்த நபர் காங்கிரஸை எதிர்த்து சென்ற தேர்தலை தோற்கடித்தானோ அவர்களும் எல்லாம் காளை மாட்டு சீட்டு கொடுத்திருக்கிறார்கள். T T Krishnamachari war committee member, வெள்ளையன் பூச்சுக்காலை தலைமையில் வைத்துக் கொண்டு இருந்த ஒரு பாப்பான், காந்தி is a pool என்று சொன்ன முட்டாள், அந்த நபர் இந்த காமராஜரோடு சேர்ந்து கொண்டிருக்கிறார். இந்த தேசத்திலே வெள்ளையனை எதிர்த்து பாடுபட வேண்டும் என்று நினைத்த காலத்திலே ஏதோ நல்ல காலம் வரும் என்று நம்பி சின்னம் சிறிய கட்சிகள் எல்லாம் சேர்ந்து வெள்ளையனை நம்முடைய செல்வத்தை சுரண்டி கொண்டு போனான் என்பதை தவிர அவருடைய ஆட்சியிலே தரக்கேடு இருந்தது என்று சொல்ல முடியுமா? இங்கே இருக்கிற circle inspector, sub inspector, A S H O அவ்வளவு பேரும் நாடார் என்று சொல்லுகிறார்கள். இப்படி போனால் எவ்வளவு நாள் நிற்கும்? சுதந்திரத்துக்கு மரியாதை காட்டுகிற போது அந்த ஆபீசர் உத்தரவு தரம் கட்டியிருந்தால் மக்கள் எல்லோரும் ஆளுக்கு ஒரு பக்கம் போகிறது என்றால் ஆளுகிறவன் கதி என்னாவது? நியாயமான முறையில் நடந்து வர வேண்டும் என்று இருந்தால்தானே ஒரு அரசாங்கம் நடைபெறும். அரசாங்கம் தங்கள் நோக்கப்படி நடப்பது என்றால் மக்களும் தங்கள் இஷ்டம் போல் நடப்பது என்று கிளம்பினால் கிளம்பிவிட்டால் என்ன நிலைமை வரும்? வெள்ளைக்காரன் ரத்தத்தை கொட்ட தயாராக இருந்தவன் அவனே இந்தியாவை அடக்கி ஆள முடியாது என்று நினைத்து இந்தியாவுக்கு சுதந்திரம் கொடுக்கிறேன் என்று சொல்லி ஓடிவிட்டான். இரவிலே ஒன்றுக்கு எழுந்திருக்க முடியாத கோழைகள் பணத்தை வைத்து அரசியலை கைப்பற்றி விடலாம் என்று நினைப்பது எவ்வளவு பரிதாபகரமான காட்சி. எவ்வளவு பணம் இருந்தாலும் வெள்ளைக்காரன் அணுகுண்டோடு போராடக்கூடிய பரம்பரையில் வந்த எனக்கு நீ சம எதிரி அல்ல. நீ இந்த நாட்டு பிரஜை. நீங்கள் சின்னத்தனத்தை செய்வதால் நீங்கள் இங்கிலாந்துக்கு போய்விடப் போவதில்லை.
சட்டைக்காரர்கள் இந்தியாவே அவன் நாடு என்று கருதவில்லை. கூடிய சீக்கிரம் ஒரு நல்ல அரசாட்சி வரத்தான் போகிறது. அதிலே கள்ள நோட்டு அடித்து திருட்டு ஓட்டு வாங்கி முன்னுக்கு வரலாம் என்று நினைக்கிற சமூகம் என்ன ஆகும் என்று சிந்தித்து பார்க்க வேண்டும். அது இந்த நாட்டிலா வாழ வேண்டும்? திருட்டுத்தனத்திலே சம்பாதித்த பணம் நீண்ட நாள் நிற்காது. இந்த நிலைமையிலே இந்த பிராந்தியத்தில் நடைபெற்ற அக்கிரமங்கள் முறைதவறி நடந்தன. அவ்வளவு பெரிய அக்கிரமங்கள் நடைபெற்றன. ஏராளமான லஞ்சம் கொடுத்து மக்களை மிரட்டி வாங்கிவிடலாம் என்று கருதினார்கள். பதவியை வைத்துக் கொண்டு மக்களை அடக்கி விடலாம் என்று நினைக்கிறார்கள். விராட பருவ சண்டை முதுகுளத்தூர் தேர்தலில் நடைபெற்றது. அவர்கள் எப்படியாவது தேர்தலில் வெற்றி பெற வேண்டும், இல்லாவிட்டால் தேர்தல் நடக்காமல் தடுக்க வேண்டும் என்று நினைத்தார்கள். அந்த மாதிரியான சில்லறை சண்டைகளை நடத்தி விட்டார்கள். ஆனால் அவர்கள் நினைத்தபடி வெற்றி பெற முடியவில்லை. காமன்வெல்த் மாநாட்டுக்கு ஜவஹர்லால் நேரு சென்றிருந்தார்கள். அங்கு சாகசம் செய்து முடித்த பிறகு காஷ்மீர் பிரச்சனை சுமூகமாக தீர்ப்பதற்கு முடியாத நிலைமையிலே இருக்கிறார். இந்த பிரச்சனை மிகப்பெரிய போராட்டத்தை கொண்டு வரப்போகிறது. ஆரம்பத்தில் நான் சொன்னது போல் காஷ்மீரிலே ஜவஹர்லால் நேரு தன்னுடைய கையாலாகாத தன்மை நிரூபித்து விட்டார். காஷ்மீரை காப்பாற்றுவோம் என்று முதலில் உறுதிமொழி கொடுத்தார். இப்போது லண்டனிலே நேரு சொல்கிறாராம், நீ பிடித்த பாகத்தை நீ வைத்துக்கொள், நான் பிடித்த பாகத்தை நான் வைத்துக் கொள்கிறேன் என்று. ஒன்று பூரா காஷ்மீரை காப்பாற்ற வேண்டும், முடியவில்லை என்றால் இவர் விட்டுவிட வேண்டும். காஷ்மீர் முழுவதையும் ஜவஹர்லால் நேரு காப்பாற்றவில்லை என்றால் அந்த மக்களுக்கு இவர் கொடுத்த உறுதி மொழிப்படி நடந்தது ஆகாது. காஷ்மீர் மகாராஜா இப்போது அங்கே இல்லை, அவருடைய மகன்தான் இருக்கிறார். அவருக்கு உடல்நிலை சரியாக இல்லை, வைத்தியம் செய்து கொள்ள வெளிநாட்டுக்கு போயிருக்கிறார் என்பது சரியல்ல. அவர் இப்போது ஆசிய சுதந்திர சேனையில் இருக்கிறார். பாகிஸ்தான் படை காஷ்மீரிலே இறங்கினால் நேதாஜியின் தலைமையில் சேனை இறங்க தயாராக இருக்கிறது. இங்கே இருக்கிற ஏஎஸ் ஹெச்ஓக்களை போட்டு என்ன செய்துவிட முடியும்? இந்த தன்மையை தெரிந்து கொள்ள வேண்டும். வரப்போகிற ஆகஸ்ட் மாதம் சாதாரண மாதமாக இருக்கும் என்று சொல்லிவிட முடியாது. எப்படி நாற்பத்தி ரெண்டு ஆகஸ்ட் மாதம் இயங்கியதோ அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழிலே நடக்கப் போகிறது. வடகொரியாவிலே தென்கொரியாவிலே விமானம் பறக்க ஆரம்பித்து விட்டது. கிழக்கு ஜெர்மனி மேற்கு ஜெர்மனி ரகசிய பேச்சு ஆரம்பித்து விட்டது. இங்கிலாந்து தேசத்திலே இன்றைக்கு என்ன செய்வது என்று தெரியாமல் இருக்கிறார்கள். வேகமாக போகிற உலக போக்கை நினைத்தால் மூன்றாவது உலக மகா யுத்தம் சாதாரண மனிதர்கள் இனிமேல் வரப்போகிறது என்று நினைப்பார்கள். அரசியல்வாதிகள் வந்துவிட்டது என்று நினைப்பார்கள். நான் அரசியல் வைத்தியன். காங்கிரசுக்கு நாடி சரியாக அடிக்கவில்லை, அது பிரேதமாக போகிறது என்று அடியேன் சொல்லுகிறேன். அக்கிரமத்துக்கு இனிமேல் காலம் இல்லை. இப்போது அளவுக்கு மிஞ்சின அக்கிரமம் ஒரு சாரார் பக்கம் இருக்கிறது.
ஒருவருக்கு அழிவு காலம் நெருங்குகிறது என்றால் முதலில் அவர் மதிகெடும். யாருக்கு நித நிதானம் தவறுகிறதோ அவர்களுக்கு அழிவு காலம் வருகிறது. கேடு வரும் பின்னே மதிகெட்டு வரும் முன்னே என்பது பழமொழி. கேடு வருகிறது பின்னே, மதிகெட்டு வருகிறது முன்னே. காங்கிரஸ் மகாசபை யாரை நம்பி இருக்கிறது? எவனவன் கள்ளநோட்டு அடிப்பவனோ, எவனவன் பெரிய பெரிய சினிமா முதலாளியோ, எவனவன் சட்டத்துக்கு விரோதமாக பணத்தை சேர்க்கலாம் என்று நினைக்கிறானோ அவ்வளவையும் வைத்துக் கொண்டு இடையிலே மந்திரி வேலை செய்து பிழைக்கலாம் என்று நினைக்கிறவனும் அவர்கள் பெயரிலே அதா கமிட்டி கமிட்டியிலே இடம் பெறலாம் என்று நினைக்கிறவனையும் காங்கிரஸ் மகாசபை நம்பி இருக்கிறது. அந்த நிலைமையிலே அவர்கள் செய்கிற அவமானம், சின்னத்தனம் அவர்களுக்கு தெரியவில்லை. மேலும் அவர்கள் என் மீது ஒரு இரு குற்றச்சாட்டுகளை சொல்லுகிறார்கள். தேவருக்கு பிழைக்கவும் தெரியவில்லை, எங்களை பிழைக்கவும் விடமாட்டேன் என்கிறார். பிழைப்பது என்றால் நாய் பிழைக்கவில்லையா, பன்றி பிழைக்கவில்லையா? அதுவும் ஒரு பிழைப்புத்தானா? நமக்கு மானம் வேண்டாமா? நாம் என்ன பேசினோம் அந்த காலத்தில்? உடுக்க உடையின்றி குடிக்க கஞ்சியின்றி இருக்கிற மக்களுக்கு நாம் பாடுபட வேண்டும், இதில் நாம் எல்லோரும் வாழ வேண்டும் என்று பேசினோம். ஜஸ்டிஸ் கட்சிக்காரன் அக்கிரமம் செய்கிறான் என்று மேடையிலே பேசிவிட்டார்கள். ஜஸ்டிஸ் கட்சிக்காரர்கள் பணக்காரர்கள், அவர்களால் பெயரால் கிளார்க்குகள் லஞ்சம் வாங்கினார்கள், அவர்கள் தாசி வீடுகளுக்கு போனார்கள். இந்த சுண்டக்காய் பயல்கள் வாத்தியார் அம்மாளை கையை பிடித்து இழுக்கிறானே, அவருடைய சிப்பந்திகள் வாங்கினார்கள். இவர்கள் நேரடியாக கள்ள நோட்டை அடிக்கிற தொழிலை நடத்தி விட்டார்கள். இல்லையென்றால் ஏன் கேட்கக்கூடாது? இதில் அசல் அகிம்சையை காட்டுகிறான். அப்படியே இந்த தேசம் கெட்டு போகிற போது நீங்கள் ஒருவர் இரண்டு பேர் பணக்காரர்களாக இருப்பதால் என்ன லாபம்? இன்றைக்கு இருக்கிற நிலைமை, இந்த சாய்க்கடையை இந்த ஊரிலே கட்டக்கூடாது என்று சொன்னால், தண்ணீர் திட்டத்தை கொண்டு வரக்கூடாது என்றால், இந்த ஊரிலே காலரா வந்தால் அது உன்னுடைய சாதி சனங்களை விட்டுவிட்டு மற்றவர்களை மட்டும்தானா கொல்லும்? இந்த ஊரில் இருக்கிற ஜனங்கள் உனக்கு ஓட்டு போடவில்லை என்பதற்காக சாக்கடை திட்டம் கொண்டு வரவில்லை என்றால் உனக்கு ஓட்டு போட்டவர்களும் சேர்ந்துதான் சாக வேண்டும். இதை தெரியாதவர்கள் முதல் மந்திரியாக இருப்பதா? இதை எவ்வளவு காலத்துக்கு நீங்கள் தடை செய்து விடலாம்? தேர்தலிலே உனக்கு ஓட்டு போடவில்லை என்பதற்காக இந்த திட்டத்தை நிறைவேற்ற மாட்டேன் என்றால் இதில் என்ன நியாயம் இருக்க முடியும்? உனக்கு எதிராக ஓட்டு போட்டார்கள் என்பதற்காக அந்த மக்களை பழி வாங்குவது நேர்மையாகுமா? உங்களுக்கு முன்னால் இருந்த ராஜகோபாலாச்சாரியார் எனும் ராஜாஜி அவர்கள் கதி என்ன ஆச்சு? அவர் மேல் வந்த வெறுப்பால் மக்கள் அவரை பதவியிலிருந்து தள்ளிவிட்டார்கள். நீ ஆற்றிலே விழுந்த நரி மாதிரி உன்னை தூக்கி வைத்திருக்கிறார்கள். ஏதோ மானத்தோடு வாழலாம் என்று நினைத்தால் கொஞ்ச காலம் வாழலாம். படிப்பு எல்லோருக்கும் முக்கியமான காரியம்.
முன்னேற்றம் அடைந்தவர்கள் பிற்போக்கு இல்லாதவர்கள் என்று சொல்லி ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினர் பேக்வேர்ட் கம்யூனிட்டி அல்ல என்று சொல்லி படிக்க சலுகை மறுப்பது நியாயமல்ல. இந்த சுற்று வட்டாரத்தில் இருக்கிற கம்மவார் வடுகர் சமூகத்தை சலுகையை மறுத்து வருவது சரியல்ல. இதற்கு பக்கத்தில் உள்ள தாலுகாக்களில் இந்த சமூகத்தினர் கல்வி சலுகையை பெற்று வருகிறார்கள். அதை இங்கே மறுப்பது நேர்மை அல்ல. இந்த தேசத்தை கெடுத்து நீ ஒன்றும் மாடிவிடி கட்டு போவதும் இல்லை. இந்த மாதிரி அக்கிரமங்கள் செய்தால் இந்த சர்க்கார் இன்னும் சில மாதங்களுக்கு மேல் இருக்கப் போவதும் இல்லை. இந்த ஹே விளம்பி வருஷம் இந்த உலக சரித்திரத்தை மாற்றம் செய்யக்கூடிய வருஷம். இந்த உலக மாறுதல் அடைய போகிற காலத்திலே அளவுக்கு மிஞ்சிய அக்கிரமம் செய்கிற காலத்திலே வாழுகிறோம். அதிகமாக ஒரு விளக்கு எரிகிறது என்றால் என்ன இல்லை, திரி நெருப்பு பிடித்து எரிகிறது என்று அர்த்தம். இன்றைக்கு நடக்கிற அக்கிரமம் சீக்கிரம் ஒரு பெரிய அழிவை கொண்டு வரத்தான் போகிறது. எதிர்க்கட்சி அமைக்க யாராலும் முடியவில்லை. அதிர்ஷ்டவசமாக சீர்திருத்த குழு என்று வைத்து சட்டப்பூர்வமாக அதை நான் அமைத்து அமைக்க முடிந்தது. அதை வரவேற்பதற்கு பதிலாக அமைக்க விடாமல் இருப்பதற்கு எவ்வளவோ சின்னத்தனங்களை கையாண்டார்கள். மற்றவர்கள் எதிர்க்கட்சி அமைத்தால் தேச அபிமானத்தோடு பேசுவார்களா என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். காங்கிரசுக்காரனுக்கு இன்றைக்கு நாங்கள் பகையாளியாக இருக்கலாம், காங்கிரசுக்கு நாம் பகையாளாக இருக்க முடியாது. இந்த போக்கிலே இவர்கள் போய்கொண்டு இருந்தால் இவர்களுக்கு அழிவு காலம் நிச்சயம். நாளைக்கு மூன்றாவது உலக மகா யுத்தம் வரும்போது இன்றைக்கு வந்திருப்பவன் நிற்பவனா? நாளைக்கு குண்டு சத்தம் கேட்டபோது வேட்டியை அவித்து போட்டுக்கொண்டு ஓடிவிடுவான். அந்த காலத்தில் அரசியல்வாதிகள் மக்களை காப்பாற்றியாக வேண்டும். இன்றைக்கு பெரிய மந்திரிகள் ஆகிவிட்டதால் கிருஷ்ணன் சிசுபாலனை வதைத்த மாதிரி அடியனை வதைத்து விடுவோம் என்று சொல்லுகிறார்கள். அதற்கு வேண்டிய திறமை இருக்கிறதா உங்களுக்கு? அகிம்சா மூர்த்திகளின் வாயில் வருகிற வார்த்தையா? நம்முடைய தேயிலை தோட்டத்தை வெள்ளைக்காரர்கள் வைத்திருக்கிறார்கள். வெள்ளைக்காரன் வைத்திருக்கிற தோட்டத்துக்கு ஒரு ஏக்கருக்கு இரண்டரை ரூபாய் தீர்வை, இந்தியன் வைத்திருக்கிற தேயிலை தோட்டத்துக்கு ஒரு ஏக்கருக்கு ஏழு ரூபாய் தீர்வை. வெள்ளைக்காரனுக்கு சமமாவது இந்தியனுக்கு வரி போடவில்லை. உங்களுக்கு பணம் வேண்டும் என்றால் இந்தியன் கொடுக்கிற தீர்வை போல வெள்ளைக்காரனுக்கு உயர்த்திருக்க வேண்டாமா? இதற்கு பெயர் தானா சுதந்திரம்? இல்லை, இதற்கு பெயர் தானா சுதந்திரம்? கத்தியின்றி ரத்தமின்றி சுதந்திரம் வாங்குவோம் என்று சொன்னார்கள். கத்தியின்றி சவரம் கூட செய்ய முடியாது, ஒரு மயிர் கூட வராது. அல்லற்பட்டு அழுது கண்ணீர் அன்றோ செல்வத்தை தேய்க்கும் படை. இதைத்தான் ஆங்கிலத்தில் ரெவல்யூஷன் என்று சொல்கிறார்கள். இப்படி போய்கொண்டு இருந்தால் எங்கே போய் முடியும்? பணக்காரர்களுக்காவது சௌ சௌக்கியம் இருக்கா? நடுத்தர மக்களுக்கு சௌக்கியம் இருக்கா? யாருக்காவது ஒழுக்கமான வாழ்க்கை இருக்கா? எல்லாம் கலப்படம். எங்க பார்த்தாலும் நோய், எங்க பார்த்தாலும் நாஸ்தீகம்.
இன்றைக்கு போட்டிருக்கக்கூடிய வரி அபிவிருத்தி வரியா? இந்த வரியை போடுவதற்கான காங்கிரசுக்கு ஓட்டு போட்டது காங்கிரஸ்காரன் இது எல்லாம் உங்களை பாதிக்காது என்று சொல்லுகிறான். புத்தி இருந்தால் இப்படி பேசுவானா? சர்க்கரைக்கு வரி, காப்பிக்கு வரி, தீப்பெட்டிக்கு வரி, இது ஏழைகளை பாதிக்காது என்று சொன்னால் இது யாரை பாதிக்கப் போகிறது? இனிமேல் தும்முகிறது வரி, குசுவருக்கு வரி கூட போடுவார்கள். இரண்டாவது ஐந்தாண்டு திட்டத்திற்காக வரி போடுகிறோம் என்று சொல்லுகிறார்கள். வரி போ வரப்போகிற மூன்றாவது மகா யுத்தத்துக்கு வரி போட்டிருக்கிறாய். சென்ற யுத்தத்திலே வெள்ளைக்காரனோடு சேர்ந்து தேசத்தை காட்டி கொடுத்தாய். மீண்டும் ஆங்கிலோ அமெரிக்கன் ஜெயிக்க வேண்டும் என்பதற்காக நீங்கள் இந்த வரியை போட்டு இருக்கிறீர்கள். இந்த வரியை தேசத்தை பாதுகாக்கவும் ஆயுதம் வாங்கவும் போட்டிருக்கிறேன் என்று டி டி கிருஷ்ணமாச்சாரியாரே சொல்லிவிட்டார். சியால்காட் பகுதியிலே யுத்த களத்தை அமைக்க பாகிஸ்தானுக்கு கொடுக்க தயாராக இருக்கிறார் ஜவஹர்லால் நேரு. இந்த மாதிரி கோழைத்தனம் அரசியலிலே பயன்படாது. அரசியலில் வீரத்தை முதலாக வைத்து செய்ய வேண்டியது காரியம். தந்திரத்தை செய்து நாம் அரசியலிலே பேசலாம் என்று நினைத்தால் அது அவர்களுக்கு கோழைத்தனம். சென்ற தேர்தலிலே காங்கிரஸ் ஜெயித்தது என்று சொல்லப்படுகிறதே தவிர உண்மையிலே அவர்கள் ஜெயிக்கவில்லை. மொத்தமாக காங்கிரஸ் எதிர்த்து போட்ட ஓட்டுகளின் எண்ணிக்கை ஐம்பதுக்கு கீழே இருந்ததால் காங்கிரஸ் ஜெயித்தது என்று அர்த்தம். தமிழ்நாட்டிலே காங்கிரசுக்கு விழுந்த ஓட்டு நாற்பது லட்சம், எதிரிகள் அறுபத்தி ரெண்டு லட்சம் ஓட்டு வாங்கியிருக்கிறார்கள். அறுபத்தி ரெண்டு லட்சம் ஓட்டுகளை அந்த கட்சிக்காரர்கள் பிரித்து கொண்டார்கள். அதனால் காங்கிரஸ்ல நூத்தி ஐம்பது பேர் வர முடிந்தது. அந்த நூத்தி ஐம்பது பேரிலே மந்திரிகளின் தரம், படிக்க தெரிந்தவர்களில் எவ்வளவு பேர் என்று பார்த்தால் அது ரொம்ப அற்பம். கற்கன் போகிற இடத்திலெல்லாம் கால்வாய் வெட்டு என்று என்ஜினியர் இடத்தில் சொல்லிவிட்டார். அவர் இவ்வளவு கால்வாய் வெட்டுவதற்கு பதிமூணு கோடி ரூபாய் செலவாகும் என்று சொன்னால் சும்மா வச்சுக்கோ என்று சொல்கிறார் கக்கன். இந்த மாதிரி காவாலித்தனமான மந்திரிகள் நடந்து கொண்டால், இன்ஜினியர் லஞ்சம் வாங்க ஆரம்பித்தால் நீ என்ன செய்ய முடியும்? இந்த நிலைமையிலே அரசியல் தரத்தை பாழாக்கி விட்டார்கள். சதாரம் நாடகத்திலே குண்டியை திருப்பி காட்டி நடனம் ஆடுகிறார்கள். இந்த மாதிரி இவர்கள் அரசியல் தரத்தை குறைத்து விட்டார்கள். இந்த தொகுதிக்கும் என்னுடைய தொகுதிக்கும் எவ்வளவு தூரம் இருக்கிறது. இருந்தாலும் என்னிடத்தில் இவ்வளவு அன்பு காட்டுகிறார்கள். உள்ளத்தால் எவன் பிறரை வாழ்விக்கிறானோ அவன் பக்கம் பிறர் இருப்பார்கள். இந்த நிலைமையிலே ஒருவருக்கு பதவி வருவது பூர்வ புண்ணியத்தால். வந்த பதவியை நல்ல முறையிலே காப்பாற்றவில்லை என்றால் அவமானம் ஏற்படும், அவலட்சணமான பிறவிகள் கிடைக்கும். மந்திரிகள் தங்களுடைய நிலைமையை உணர்ந்து நடக்காமல் போனால் அவர்கள் இருக்க வேண்டிய இடத்திற்கு அனுப்பி வைக்க வேண்டும். இந்த பிராந்தியத்திலே எவ்வளவோ லட்சக்கணக்கான ரூபாய்களை லஞ்சமாக கொடுத்திருக்கிறார்கள். என்னுடைய தொகுதியிலே இருபத்தி ரெண்டு லட்சத்து எண்பத்தி ஏழாயிரம் கொடுத்திருக்கிறார்கள். இந்த Saththoor thokuthi யிலே ஜெயராம ரெட்டியாருக்கு அடியனுக்கு கிடைத்ததை விட மூவாயிரம் ஓட்டுகள் அதிகமாக கிடைத்திருக்கிறது என்பதை காணும்போது சத்தியத்துக்கு இருக்கும் மதிப்பை பார்க்க முடிகிறது.
மனித பிரயத்தனம் எவ்வளவு இருந்தாலும் தெய்வ சம்மதம் தான் நமக்கு வெற்றியை தரும். சாதாரண மனிதனுக்கு இதையெல்லாம் தோன்றாது. மூன்றாவது மகா யுத்தம் ஆசிய சுதந்திர சேனையும் நெருங்கிவிட்டது. நீங்கள் இவ்வளவு நேரம் பொறுமையாக இருந்து என்னுடைய பேச்சை கேட்டதற்கு அடியினுடைய தலைத்தோலை உங்களுக்கு செருப்பாக கொடுத்தாலும் நன்றி செலுத்தி தகாது. பிளானிங் கமிஷன் செய்ய வேண்டிய காரியங்களை அடியன் கவனித்துக் கொள்கிறேன் என்று சொல்லிக்கொண்டு இந்த காங்கிரஸ் மந்திரிகளுக்கு நல்ல புத்தி கற்பிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு அடியன் வார்த்தையை முடித்துக் கொள்கிறேன்.